நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க? அதாவது ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், two G two G two G two G இன்னும் மறைபொருளாக ஆகாத பேர். இப்போ மறுபடியும் டாஸ்மாக் டாஸ்மாக்னு வருமா? நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
ஏன் என்ற கேள்வி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். Two G two G two G என்று துவக்கியிருக்கிறார்.
நான் சொல்லலையா, எல்லாரும் சொன்னதை சொன்னேன்.
டூ ஜி வழக்கு என்பது நிலுவையில் இன்னும் இருக்கிறது,
ஆமாம்,
இன்னும் இருக்கிறது. எனவே டூ ஜியிலிருந்து கனிமொழியோ ராஜாவோ தப்பிக்க முடியாது என்ற செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. தாமதமாகலாம், ஆனால் தண்டனை பெறுவார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. நம்முடைய திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள் ஒரு பதினாறு நிமிட செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் நான் வழக்கம் போல சொல்வது போல எந்த அரசு துறையிலும் இருந்ததில்லை. இப்பொழுதும் எந்த அரசாங்கத்தினுடைய பணியிலும் அவர் இருக்கவில்லை, அமைச்சராகவும் இருக்கவில்லை, கவுன்சிலராக கூட இருக்கல. ஆனால் இவ்வளவு அக்கறை செலுத்துவதற்கான அவசியம் என்ன என்று தான் நாம் யோசித்து கொண்டிருக்கிறோம். மக்கள் மீது இவ்வளவு அவ ஒரு கரிசனம், மக்கள் மீது அக்கறை இருக்கிறது.
சரி, அக்கறை
தமிழக வருமானம் எங்கே செல்லுகிறது என்ற ஒரு ஐயம், தமிழகத்தினுடைய வளர்ச்சியை குறைத்து விடுமோ என்ற ஒரு ஐயம் அவருக்கு இருக்கின்ற காரணத்தில்தான் இவற்றையெல்லாம் எடுத்துரைக்கிறார்கள். அவங்க ஏதோ பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம்,
இல்லை, அப்படி கடந்து போக முடியாது. நீ அப்படி கடந்து போக முடியாது முடியாது.
அப்படி நினைக்கலாம், முடியாது. அதைத்தான் சொல்ல வரேன். அவங்க நினைப்பு அப்படி இருக்கலாம்.
அவர்கள் நினைக்கலாம், அது அது நினைக்க மாட்டாங்க.
அதனால் இவங்க ஒவ்வொரு நாளும் படிப்படியாக பல செய்திகளை தமிழகத்தினுடைய கொடுங்கோல் ஆட்சியை பற்றி, விளம்பர ஆட்சியை பற்றி அவர்கள் அறிக்கை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது வேகமாக ஒரு மக்கள் புரட்சியாக விழித்தெழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. எனவே நல்ல நேரத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல அறிக்கை என்று தான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி ராம்மோகன் ராவ் அவருடைய ஆட்சி, அவர் அங்கே இருக்கின்ற பொழுது ரெய்டு நடந்தது.
ஆமாம் ஆமாம், அது பெருசாக கேட்டாங்களே.
ரொம்ப பெருசாக கேட்டால் திமுகலாம், அது ஒன்றுமே கிடையாது.
இப்போ அதுக்கு என்ன கேட்கணும் இல்லை? இப்போ இப்போ அதைத்தான் நான் சுப்பிரமணிய ஐயாட்ட கேட்டேன். ஐயா ஒரு நிமிஷம் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அப்போ உடனடியாக முதலமைச்சருக்கு பதில் சொல்லணுமா, செந்தில் பாலாஜி பதில் சொல்லியிருக்கணுமா?
முதலிலே இதற்கான பதிலை சொல்லக்கூடிய துறையை நிர்வகிக்கின்ற செந்தில் பாலாஜி சொல்லணும். அவர் அமைதியாக இருக்கிறார். அவர் அமைதியாக இருக்கின்ற பொழுது இந்த துறை எல்லா துறைக்கும் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஸ்டாலின் சொல்ல வேண்டும். அவர் அமைதியாக இருக்கிறார். ஸ்டாலின் சொல்லாத விஷயங்கள், ஸ்டாலின் செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் முதலமைச்சர் நாற்காலியிலே அமராமல் அமல்படுத்தி கொண்டிருப்பவர் udhayanidhi stalin. அவராவது சொல்ல வேண்டும். அவரும் சொல்லலை. அவர் சனாதனத்தில் ஒழிக்கிறதுல தான் அவர் போயிட்டு இருக்கிறார். வருமானம், ஊழல் இவையெல்லாம் மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி இன்று இன்றைக்கு பாராளுமன்றம் முடக்கப்பட்டது எல்லாம் பார்க்கிறோம். எல்லாம் இந்த மாதிரியான மடைமாற்றங்கள் நடக்கிறது. இது ஸ்டாலினுக்கு முழு பொறுப்பு, நம்முடைய முதலமைச்சருக்கு.
இல்லை, இப்போ ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. நீ சனாதனன் சொன்னோன்னே கஞ்சி குடிக்கும்போது நான் முஸ்லீம் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன்னு சொல்லிட்டார்.
கிறிஸ்துவர் என்று சொல்வதிலே பெருமை கொள்கிறேங்கிறார். இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அப்போ சனாதனத்தை மட்டும் இந்த ஒரு கேள்விக்கு சொல்லிட்டு போயிருங்க, மற்ற கேள்வி.
இஸ்லாமியர்கள் ரமலான் மாதம் இப்பொழுது துவங்கியிருக்கிறது, கஞ்சி திறக்கிறார்கள்.
சரி சரி,
அதிலே பங்கேற்றுவதில் ஆன்மீகத்திலே நாட்டம் இருக்கிறது.
சரி
எனக்கு எந்த கடவுளானாலும் அரசு என்று வருகின்ற பொழுது அனைத்து கடவுளையும் சமமாகத்தான் பார்க்கிறேன், மக்களை மதிக்கிறேன், அவருடைய உணர்வுகளை மதிக்கிறேன் என்று அங்கே சென்று கஞ்சி குடிக்கலாம், தவறில்லை.
சரி, குடிக்கலாம், அது தப்பு இல்லை.
அதுபோல தான் கிறிஸ்துமஸ் விழாக்களிலே கலந்து கொள்ளலாம்.
கேக்கு சரி,
ஏனென்றால் அந்த மக்களுக்குள்ள ஒரு மரியாதை, உனக்கு வாக்களித்தவர்கள்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனால் இந்துக்களை இப்படி உதாசீனப்படுத்துவது ஏன் என்று எவருக்குமே புரியவில்லை. ஆனால் இந்த மக்கள் ஓட்டு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். என்ன பண்ணுவீங்க அவங்கள? ஒரு நாளாவது நம்முடைய எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ இது போன்று நடந்து கொண்டிருக்கிறார்களா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார்களா?
இல்லை, எல்லாரையும் ப்ரைட் ப்ரைஸ் பண்ணுற நல்லா தான் இருக்குது, எல்லா மதமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம் இல்லவா? அதுக்கு கேட்குறேன். கஞ்சி குடிப்பதில் பெருமை கொள்கிறேன், கேக்கு வெட்டுவதில் பெருமை கொள்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே என்ன நச்சுத்தன்மை கண்டார்?
இங்கே என்ன என்று சொன்னால், இவர்கள் இந்துக்களாக இருந்தால் ஒரு சில நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும்.
ஆ,
அந்த கோபாலபுர சாம்ராஜ்யத்திற்கே அந்த நடைமுறைகள் எட்டாது. எனவே அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள், கேள்வி கேட்பார்கள். இஸ்லாமியர்கள் மத்தியிலோ கிறிஸ்தவர்கள் மத்தியிலோ அந்த கேள்வியை கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர் இஸ்லாமியரும் அல்ல கிறிஸ்தவரும் அல்ல, ஏதோ நம்மை மதித்து வந்திருக்கிறார் என்ற அளவிலே ஒரு பொறுப்பிலே மாநில அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் மரியாதை கொடுத்து கேட்கிறார்கள்.
இப்போ அவரும் டாஸ்மாக குறித்து எதுவும் பேச மறுக்கிறார்.
பேசாம யாரு பேச மாட்டாங்க.
உதயநிதியும் பேசலை, செந்தில் பால ஆ
ஏன்னா இவ்வளவு நேரம் நீங்கள் பேசுனதில் ஐ
யார் அமைச்சர்? முத்துசாமியா?
ஆ யாரு?
ஐம்பதனாயிரம்
முத்துசாமி தானே?
ஆ சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் நீங்கள் பேசுனதில் நான் புரிந்து கொண்டு வரேன், ஐம்பதனாயிரம் அசல் சரக்கு அசல் கடையிலே அந்த ரசீதோடு விற்கப்படுகிறது,
முத்துசாமி தான் நினைக்கிறேன்.
ஐம்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் அல்ல,
ஐம்பதாயிரம் கோடி. ஆனால் இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் எங்கே செல்கிறது என்ற கேள்வியைத்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது தனியாருக்கு செல்கிறதா, எந்த தனியாருக்கு செல்கிறது என்று சசிகலா அம்மையார் கேட்டிருக்கிறார்கள்.
எந்த பக்கத்தில் எங்கே போகுது?
எங்கே போகுதுன்னு கேட்டிருக்கார். இது தனியார் என்பது யாரோ ஒரு தனியார் டாஸ்மாக்கில் கொண்டு வந்து வியாபாரம் பண்ண முடியாது.
சரி, இப்போ ஒரு கேள்வி. இப்போ two G spectrum two G two ஜின்னம்ல, இது ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா விவகாரம் இல்லை, ஐம்பதாயிரம் கோடி.
ஐம்பதாயிரம் கோடி
அப்போ இந்த எலெக்ஷனில் இது ஒரு பேச்சு பொருளாக மாறுமா?
மாறலாம். மாறுமா என்றால் மாற வேண்டும். ஊழல் எவர் செய்தாலும் அவர்களை தூக்கி எறிய வேண்டும், அவர்கள் தோலை உரித்து காட்ட வேண்டும்.
ஐயா ஐம்பதாயிரம் கோடினா என்னையா பணம்? அஞ்சு நாலு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி ஐயா.
அதனால தான் ஜெயிக்கிறாங்க.
ஆ
நான் வந்து தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய மக்களை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன். காசுக்கும் ஒரு பிரியாணிக்கும் ஓட்டு போடுறாங்கன்றது பரவலாக பேசப்படுகிறது. அதற்கு ஏன் இடம் கொடுக்கிறீர்கள்? அதைத்தான் நான் கேட்க. உங்களுடைய காசைத்தான் உங்களுக்கு அவங்க மாற்றி வரி பணத்துலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அடிக்கிற கொள்ளையை உள்ளே வச்சுக்கிறாங்க.
சரி,
இப்படி கொள்ளை போகிறது. நாம் இந்த ஐ ஐயாயிரம் ஐம்பதனாயிரம் கோடி என்று சொல்லுகிறோமே, பொங்கல் சமயத்திலே மட்டுமே மூன்று நாட்களிலே என்ன வியாபாரம்?
அடேயப்பா, தீபாவளி, பொங்கல், நியூ இயரு, பொங்கல் மட்டும் பொங்கல் மட்டும்
இல்லை, நீங்கள் பொங்கலுக்கே வாங்க, என்ன டார்கெட், என்ன வியாபாரம்? தீபாவளிக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க, இலக்கு இவ்வளவு நீ இப்போ விற்றாகணும், பொங்கலுக்கு இவ்வளவு நீ விற்றாகணும், உனக்கு விடுமுறை, மக்கள் குடித்தே கொண்டாடலாம், படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, குடித்து கொண்டே இருந்தால் போதும். அந்த அளவில் செய்கிறார். ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு, அதுவும் தகுதியுள்ள மகளிருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி, தகுதியுள்ள தகுதியில்லாத எல்லா மகளிரிடத்திலும் அவர் பாதிய பணத்தை அரசாங்கம் தானே கொடுக்கிறது என்று சொல்லி மீண்டும் அது சாராய கடைக்கே போகிறது, டாஸ்மாக்கு தான் போகிறது. எப்படி பாருங்கள், கொடுப்பது போல கொடுத்து எங்கே வாங்குகிறார்கள். இந்த ஏழைகளுடைய உழைப்பாளிகளுடைய மனநிலையை அறிந்து கொண்டு அவர்களையும் சுரண்டுகின்ற மனிதாபிமானமற்றவர்கள் மேலே இருந்தால் இப்படித்தான் ஆட்சி நடக்கும்.
பேசும்
இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிக எண்ணிக்கையிலே இருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சாராயக்கடை டாஸ்மாக்கை பைய பைய மூடிவிடுவோம் சொன்னவர் கனிவாக பேசக்கூடிய கனிமொழி அக்கா.
அம்மா.
இப்போ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு குடி விற்கணும், விற்கலைன்னா ஆளை மாற்றுறாங்க.
கரெக்ட்.
அங்கேருந்து ஆளை மாற்றி வேறு ஆளை கொண்டு வந்து அந்த அந்த டாஸ்மாக்கில் உட்கார வைக்கிறாங்க. எவனால் வியாபாரம் செய்ய முடியுமோ, எந்த இடத்துல வியாபாரம் நடக்குமோ அந்த சாமர்த்தியம் உள்ளவன் அந்த டாஸ்மாக்கில் வேணும்.
ரோட்டில் போகிறேன்னா பிடிச்சி வாயிலே ஊற்ற முடியும்.
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க, அப்படி தான் சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி பாட்டில் தான் நீங்கள் டாஸ்மாக்னா ஐயா வந்து வாங்குறவனை தான் விற்க முடியும்.
இப்போ அதாவதுங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு
ஆ
முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
காலத்தில் ஒரு
ஆ
சில இதெல்லாம் டாஸ்மாக்கு அந்த பார்லெல்லாம் முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சில
ஓ முட்டை, இந்த கூத்தெல்லாம் எனக்கு தெரியல.
கேளுங்க, ஒரு
ஆ
முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
பெரிய கூத்தியா.
ஒரு விஷயம் நீங்கள் எல்லாம் சொல்லும்போது ஒரு காலத்தில் இருந்தது, வீக்கெண்டில் அப்படி போவாங்க, வேலை செய்து களைப்பில் சனிக்கிழமை போவாங்க, அவர் தொழிலாளர்கள் அவங்கள அது தேவைன்னு போவாங்க.
ஆ ம் சரி சரி ஆ சரி.
அப்போ அவர்கள் மது பிரியர்களாக இருந்தார்கள்.
ஓஹோ,
இப்பொழுது மதுவை பிரியாதவர்களாக எல்லோருமே ஆகிவிட்டார்கள். அது இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது.
சரி சரி சரி.
காலையில் எந்திரிச்சா நேராக அங்கே தான் போய் நிற்கிறான், பெட் காஃபி பெட் காஃபி அங்கே தான் கிடைக்கிது அவனுக்கு.
பல்லு பல். சரி
அதனால் மது பிரியர்கள் இப்போ இல்லை, மது பிரியாதவர்கள் தான் நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. இதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
சரி.
அதனால் இப்போ பட்டியல் பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி, கேகேஎஸ்எஸ்ஆர், எங்கள் தெருவில் பொன்முடி, இந்த மாதிரி பல அனிதா ராதாகிருஷ்ணன், இன்னும் அடுக்கிட்டே போகலாம்.
அது நிறைய பதினொன்றுக்கு மேலே இருக்கு.
எல்லாம் ஊழல், எல்லாம் ஊழல். அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்கா, துணை முதல்வருக்கு தெரியாமல் இருக்குமா, முதல்வருக்கு தெரியாமல் இருக்குமா?
கீதா ஜீவன் விடுதலை செய்யப்பட்டார்.
ஆமாம், இவ்வளவு ஊழலும் வச்சுட்டு இவர்கள் சுதந்திரமாக அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதிலே பங்கு பெரிய பங்காளி முதலாளி யார்?
ம் தெரியலையே.
யார் யார் அந்த சார்?
அந்த கேள்விக்கு தெரியலைன்னா நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இதை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்து இதை நடத்துகிறார்கள் வெற்றிகரமாக என்று சொன்னால் அதற்கான முதலாளி மேலே இருக்கக்கூடிய முதல் ஆள், அவன் தான் முதலாளி.
சரி சரி சரி.
அதனால் அந்த குடும்பம் தான் முதலாளி.
இது நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்த தேர்தலில் இவங்களை தூக்கி எறிவாங்க.
சரி, இப்போ ஒரே வார்த்தை சொல்லுங்க. நீங்கள் வச்சிருக்க லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டு, நேரம் இடம் தரல.
நான் அதை பெருசாக படிக்கலைங்க.
இப்போ இந்த தலைப்பில் தமிழ் மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஒரே வார்த்தை.
தமிழ் மக்களுக்கு மும்மொழி திட்டம் அப்படின்னு பாராளுமன்றத்தில் எஜுகேஷனல் ஃபண்ட், அதாவது கல்விக்கான நிதி கொடுக்கப்படவில்லை என்று வெளிநடப்பு, முடக்கம் இவையெல்லாம் இன்றைக்கும் நடந்திருக்கிறது.
சரி சரி
ஆனால் பாராளுமன்றத்தில் கல்விக்கானது ஆண்டுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு கொண்டு தான் வந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளாக பிஎம்சிலையும் அதற்கான பணமும் வந்திருக்கிறது.
சரி,
ஆனால் இவர்கள் அதை எதுவுமே செய்யவில்லை.
செய்யவில்லை.
செய்யாமல் வந்து பணம் கேட்குறாங்க.
மத்திய அரசை இடமாட்டுகிறார்கள்.
நீங்கள் ஒரு பத்து நாற்காலியை செய்து கொடுக்க வேண்டும், இவர் ஒரு பத்து நாற்காலியை செய்ய வேண்டும், அவர் ஒரு பத்து நாற்காலியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மூணு பேருமே பத்து நாற்காலி செய்து முப்பது நாற்காலி தேவை.
ரைட் ரைட்
அதுக்காக தான் அது கொடுக்குறது. ஆனால் நீங்கள் அஞ்சே அஞ்சு பண்ணி போயிடுறீங்க, அவங்க பத்து பத்து கொடுத்துட்றாங்க.
கரெக்ட்.
அப்போ அவங்களுக்கு கொடுக்குற பணம் எனக்கும் கொடுக்கணும்னு கேட்டால் அந்த மாநிலத்துக்கு கொடுக்குறீங்க, இந்த மாநிலம் அவனை நடத்துகிறாயா?
அப்படி என்றால் இது ஒரு மடைமாற்றம்.
இது மடைமாற்றம், முழுமையான மடைமாற்றம்.
சரி,
முடிச்சிடறேன் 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 இருங்க.
முடிஞ்சது முடிஞ்சு நேரம் முடிஞ்சது. இருங்க, நான் நீ சொல்றதை நானே சொல்லி முடிச்சிடுறேன்.